வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் இன்று இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் பந்த் போராட்டம் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசு வங்கிகள், தொழில் தொடர்பு, ரயில்வே, சுரங்கம், மின்சாரம், நிலக்கரி, விமான நிலையங்கள், துறைமுகம் ஆகியவற்றை தனியார் மைய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி முழு அடைப்பு பந்த் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் புதுச்சேரி நகர பகுதியில் ஆங்காங்கே எவ்வித அசம்பாவிதம் ஏதும் நடைபெறாமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். புதுச்சேரி முழுவதும் அரசு பேருந்துகள் மட்டுமே போலீசார் பாதுகாப்புடன் இயங்குகிறது. மேலும் இந்த பந்த் போராட்டம் காரணமாக தனியார் பள்ளிகள், வர்த்தக நிறுவனங்கள், பெரிய கடைகள், சினிமா பகல் காட்சிகள் இயங்கவில்லை. பந்த் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டது. மேலும் புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.